Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பால் கடம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதாவது நான் திரட்டி பால் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். எங்கள் வீட்டு எதிரில் இருக்கிறவங்க வீட்டில் மாடு இருக்குது. அவங்க வீட்டில் மாடு ஃபஸ்ட்டு கன்று போட்டிருக்கு. அந்த ஃபஸ்ட்டு நாள் பாலை தான் எங்களுக்கு கொடுத்தாங்க. அந்த பாலில் தான் நான் இன்றைக்கி கடம்பு பால் காய்ச்சுறேன். அதாவது திரட்டி பாலுன்னு சொல்லுவோம் நாங்கள் இதை. இந்த பால் எங்கள் அம்மா எப்படி காய்ச்சுவாங்களோ அது போல் நான் எங்கள் அம்மாவோட ஸ்டைலில் இந்த பாலை நான் ரெடி பண்ணியிருக்கிறேன். அப்படியே பார்க்கறதுக்கு பால்கோவா டேஸ்ட்டில் வரும். இந்த பாலை நான் வந்து ஃபஸ்ட்டு அடி கனமான பாத்திரத்தில் வச்சு அடுப்பில் ஹையில் வச்சு தான் காய்ச்சுறேன். நம்ம ஹையிலேயே இருந்தோம்னா பக்கத்துலேயே வச்சு நம்ம காய்ச்ச காய்ச்ச பால் வந்து நமக்கு பால் தனியாகவும் அந்த ஏடு தனியாகவும் நமக்கு கிடைக்கும். பால் அப்படியே திரிஞ்சிக்கிட்டே வரும். நம்ம பன்னீர் நம்ம எப்படி ரெடி பண்ணுறோமோ அது போல தான் அடுப்பில் பாலை வச்ச உடனேவே பால் வந்து கெட்டு போயிடும். பன்னீருக்கு நீங்கள் லெமன் புழிவீங்க, ஆனால் இந்த பாலுக்கு நீங்கள் லெமனெல்லாம் எதுவுமே புழிய வேணாம். அடுப்பில் வச்சு சூடு ஏற்றின மாத்திரமே உங்களுக்கு பால் கொதிக்க கொதிக்க பால் திரிஞ்சிக்கிட்டே வரும். அந்த பாலோடைய தண்ணி தனியாகவும் அந்த கடம்பு மாதிரி வருது பாருங்க, அது தனியாகவும் நமக்கு கிடைக்கும். இந்த பால் நமக்கு கெட்டியாக மணல் மணலாக வர வரைக்கும் நம்ம இந்த கடம்பு பாலை ரெடி பண்ணணும். ஹைலியே வைக்கிறதுனால நான் கைவிடாமல் கலரிட்டே இருக்கேன். நீங்கள் சிம்மில் வைக்கிற மாதிரி இருந்தால் பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை வச்சு கலருனா போதும். இந்த ஸ்டேஜ் பாருங்க, இந்த க அடுப்பில் நான் வச்சு கலரிட்டே இருக்கிற பொழுது அப்படியே மணல் மலராக தனித்தனியாக வருது பாருங்க. கடம்பு தனியாகவும் அந்த பாலில் இருக்கிற தண்ணி தனியாகவும் அப்படியே பிரியுது பாருங்க. இது போல் நம்ம கிளறிட்டே இருக்கணும். நமக்கு கிளற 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 தான் அந்த கடம்பு தனியாக திரண்டு வரும் நமக்கு. இது போல் அடுப்பில் வச்சு நம்ம கிளறிட்டே இருக்கோம். இப்போ பாருங்க எவ்வளோ அழகாக நமக்கு அந்த கடம்பு தனியாகவே கிடச்சிருக்கு பாருங்க. நான் இப்போ இந்த ஸ்டேஜில், அதாவது அந்த கடம்போடைய தண்ணி ஒரு அரை டம்ளர் தண்ணி இருக்கிற அளவு தான் இருக்கும். அந்த அளவு வரம் போகிறது தான் நான் என்ன பண்ணுறேன், ரெண்டு ஏலக்காயை தட்டி போடுறேன். ரெண்டு ஏலக்காய் அது மணல் மணலாக நமக்கு பார்க்கறதுக்கே தெரியும். அந்த ஸ்டேஜில் தான் ஏலக்காயும் சர்க்கரையும் நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். ஒரு ரெண்டு ஏலக்காயை நல்லா நசுக்கி தட்டி போட்டுட்டு நான் கொஞ்சம் இந்த கடம்புக்கு தேவையான சர்க்கரையை நான் போட்டுக்கிறேன். சர்க்கரையை போட்டு நீங்கள் வேணும்னா சர்க்கரை வேண்டாம் அப்படின்னா நீங்கள் பனை வெல்லம் போட்டு கூட நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அது ஒரு டேஸ்ட்டாக தனியாக இருக்கும். நான் இதுக்கு இன்றைக்கி சர்க்கரை தான் போட்டிருக்கேன். சர்க்கரை போட்ட உடனேவே அந்த அரை டம்ளர் பால் என்ன ஆகும், இந்த சர்க்கரை நீத்து இன்னும் கொஞ்சம் நமக்கு தண்ணி இருக்கிற மாதிரி நமக்கு காட்டும். இப்போ நீங்கள் இந்த ஸ்டேஜில் சிம்லையே வச்சுக்கோங்க. அடுப்பு பக்கத்துலேயே இருந்தால் கூட சிம்மில் வச்சே கலருங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த சர்க்கரை பிரிஞ்சு நல்லா கெட்டியாகி பால்கோவா ஸ்டேஜுக்கு அப்படியே சூப்பராக உதிர் உதிராக மணல் மணலாக இந்த ஸ்டேஜுக்கு நமக்கு கிடைக்கும். இப்போ நமக்கு கடம்பு பால் ரெடி ஆயிடுச்சு. எல்லாருமே கண்டிப்பாக உங்களுக்கு பால் கிடைச்சிச்சுன்னா, கடம்பு பால் கிடைச்சி.